வணக்கம். மூணே நாள்ல உங்களுடைய பெருங்குடலை வந்து சுத்தம் செய்யணுமா? அப்ப இது சாப்பிட்டீங்கன்னா உங்க பெருங்குடலை வந்து சுத்தம் செஞ்சிடலாம். வாங்க அதை பத்தி பார்க்கலாம். உங்க உடலும் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு செரிமானமும் செரிமான மண்டல உறுப்பும் சுத்தமா இருக்கணும். முக்கியமா பெருங்குடலும் அதோட இயக்கமும் சிறப்பா இருந்துச்சுன்னா ஆரோக்கியம் தன்னை போலவே சிறப்பா அமைஞ்சிரும். மூணே நாள்ல உங்களுடைய பெருங்குடலை முழுமையா சுத்தம் செய்யறதுக்கு ஒரு சாலட் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த சாலட்டை வந்து நீங்க தொடர்ந்து மூணு நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இது உடல்ல இருக்கிற பிஹெச்சோட அளவை சமநிலைப்படுத்தி பெருங்குடலை வந்து சுத்தமாக்கவும் உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றத்துக்கும் வழிவகை செய்யுது. பெருங்குடல் வந்து சுத்தமா செய்யறதுக்கு பயனளிக்கிற இந்த விட்டமின் சாலட் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முட்டைக்கோஸ், பீட்ரூட், கேரட், எலுமிச்சை சாறு, ஆலிவ் எண்ணெய். அந்த சாலடை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தேவையான பொருள்கள் எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா முட்டைக்கோஸ் மூணு பங்கு, பீட்ரூட் ஒரு பங்கு, கேரட் ஒரு பங்கு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். இந்த பொருள் எல்லாமே சேர்த்து அதை மேலே கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு பிழிஞ்சு நல்லா கலக்கிக்கணும். கலக்கின வாட்டு கொஞ்சோண்டு ஆலிவ் எண்ணெய் அதை மேலே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சேலட்டை வந்து நம்ம சாப்பிட்ற மூலமா நம்ம உடம்புல இருக்கிற தேவையான நார் சத்தும் மினரல் சத்தும் அது இல்லாம விட்டமின் சத்தும் அதிகமா நம்மளுக்கு கிடைக்குது. இந்த சேலட் மூலமா நம்மளோட உடலுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கிற சத்துக்கள் வந்து செரிமான மண்டலத்தோட செயற்திறனை வந்து சிறப்பா சிறப்பாக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதன் மூலமா வந்து உண்டல் பெருங்குடல் இயக்கம் வந்து சீராக்கி அது இல்லாம உடல்ல இருக்கிற நச்சுக்களை வேகமா வெளியேற்றிடும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.